இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெருமளவில் பேசிக்கிட்டு இருக்க விஷயம் ஹெச்எம்பிவியை தாண்டி SCRUB TYPHUS அப்படிங்கிற நோய் தொற்று தான். இந்த நோய் பெருமளவில் மலைப்பகுதிகளில் தான் காணப்படும். ஆனால் இந்த முறை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர்னு சிட்டிகள்லேயே பெருமளவில் அதிகரிச்சுக்கிட்டு வருது. இந்த நோயோட தொடக்கம், அறிகுறி, பாதிப்புகள், விளைவுகள் என்னென்ன? ஹே காய்ஸ், நான் உங்கள் Muthurasu Pavendhan. Welcome to Mister P. Gram negative Proteobacterium அப்படிங்கிற ஓரியன்டியா சுட்சுகமுஷி பாக்டீரியா தான் இந்த நோய் தொற்றுக்கு முழு காரணம். என்னடா கேட்கறதுக்கு ஏதோ ஜாப்பனீஸ் நேம் மாதிரியே இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எஸ், இந்த நோய் ஜப்பானில் நைன்டீன் தேர்ட்டியில தான் முதன் முதல்ல பரவ தொடங்கியிருக்கு. ரிக்கட்சியா அப்படிங்கிற பாக்டீரியாவால் பாதிக்கப்பட்ட ஒட்டுண்ணிகள் நம்மளை கடிச்சதுன்னா இந்த வகை நோய் நமக்கு ஏற்படும். இந்தியாவில் அப்பப்போ இந்த டைஃபஸ் பாதிப்பு இருந்துகிட்டு இருந்திருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் சமீப காலமாகவே அதிகரிச்சுக்கிட்டு வருது. இது ஏண்டா அப்படின்னு கேட்டோம்னா, பருவநிலை காலநிலை மாற்றங்கள்னால இது நார்மலான நகரங்களுக்குள்ளேயும் இந்த வகை பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னு மருத்துவ நிபுணர்கள் சொல்கிறாங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஆர்எஸ்வி, கோவிட் நைன்டீன் சுவாச நோய்கள் அதிகரிச்சுக்கிட்டு வருது. ஹாஸ்பிட்டல்ஸில் குழந்தைகளுக்கான வார்டு கிட்டத்தட்ட எண்பது பர்சன்டேஜ் நிரம்பி இருக்குன்னு டாக்டர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் இந்த SCRUB TYPHUS பாதிப்பு அதிகரிச்சுக்கிட்டே வருது. இந்த நோயோட தாக்கம், அறிகுறிகள் என்னென்ன? சளி, இருமல், காய்ச்சல், உடல்வலி, தலைவலி, தும்மல், மூக்கடைப்பு, தொண்டை புண், கண்களில் நீர்வடிதல், சுவை இழப்பு, வாசனை இழப்பு, உடலில் தடிப்புகள், வீக்கம் கூட ஏற்படலாம்னு மருத்துவ நிபுணர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நோய் பாதிக்கப்பட்டவர்கள் குணமடைஞ்ச பிறகும் இதனுடைய அறிகுறிகள் நீடிச்சுக்கிட்டே இருக்குமா. முழுமையாக குணமடைய சில வாரங்கள் ஆகும். அதோட இந்த நோயோட அறிகுறிகள் ரொம்ப வலுவானவைன்னு மருத்துவ நிபுணர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வரும், இந்த நோய் பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட இருந்து இன்னொருத்தவங்களுக்கு பரவுமா அப்படின்னு. இந்த நோயை பொறுத்தவரை அனிமல் டு ஹியூமன் டிரான்ஸ்மிஷன் தான் நடக்கும், ஹியூமன் டு ஹியூமன் டிரான்ஸ்மிஷன் நடக்காது. அதாவது பூச்சிகள், விலங்குகள்கிட்ட இருந்து மனிதர்களுக்கு தான் பரவும், ஒரு நபர்ல இருந்து இன்னொரு நபருக்கு பரவாதுன்னு நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த நோயிலிருந்து நம்மளை தற்காத்து கொள்றதுக்கு ரெண்டு விஷயங்களை நம்ம கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணி ஆகணும். ஃபர்ஸ்ட் ஒன், இந்த செடி கொடி புதர்கள் இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. இந்த இன்ஸ்டாவில் ஃபோட்டோ போகிறதுக்காக புல்தரையில் படுத்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறது, பூச்செடி அழகாக இருக்குன்னு அதை கட்டி பிடிச்சிட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுன்னு இருந்தீங்கன்னா, அதோட பார்க்கில் மறைவாக இருக்கிறதுக்கு புதர்களை தேடுறவங்க கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க. Second one for pet lovers, கொஞ்ச நாளைக்கு உங்கள் பெட்ஸ் கிட்ட இருந்து நீங்கள் விலகி இருக்கிறது கொஞ்சம் நல்லது. இல்லைனா உங்களோட சேர்த்து உங்கள் பெட்ஸையும் இந்த நோயினால் எங்கள் அப்பா இறந்துட்டாரு, இது குணப்படுத்தக்கூடிய நோய் தான், இருந்தாலும் கவனமாக இருக்கணும்னு நெட்டிசன் ஒருவர் கருத்து தெரிவிச்சிருக்கிறது இப்போ பரவலாக சோசியல் மீடியாவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்கள் வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க, நீங்கள் சுத்தமாக இருந்துக்கோங்க. உங்கள் வீட்டை சுற்றி புதர்கள் செடிகள் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. உண்ணி பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்திக்கோங்க. Be safe and take care. Bye.